தலைகுனிய விடமாட்டேன்.
தலைகுனிய விடமாட்டேன்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன்.
நான் தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் விகிதாச்சாரத்தை குறைக்கும் நியாயமற்ற தொகுதி மறுவரைக்கு எதிராக போராடுவேன்.
நான் தமிழ்நாட்டின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் விகிதாச்சாரத்தை குறைக்கும் நியாயமற்ற தொகுதி மறுவரைக்கு எதிராக போராடுவேன்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன்.
நான் வாக்காளர் பட்டியல் மோசடி மூலம் தமிழ்நாட்டு மக்களின் வாக்குரிமையை பறிக்கும் எஸ்ஐஆருக்கு எதிராக நிற்பேன்.
நான் வாக்காளர் பட்டியல் மோசடி மூலம் தமிழ்நாட்டு மக்களின் வாக்குரிமைகளை பறிக்கும் எஸ்ஐஆருக்கு எதிராக நிற்பேன்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன்.
நான் நீட் மற்றும் இளைஞர்களை முடக்கும் எந்த ஒரு திட்டத்தையும் எதிர்த்து நிற்பேன்.
நான் நீட் மற்றும் இளைஞர்களை முடக்கும் எந்த ஒரு திட்டத்தையும் எதிர்த்து நிற்பேன்.
நம் மாணவர்களுக்கு உரிய கல்வி நிதிக்காக போராடுவேன்.
நம் மாணவர்களுக்கு உரிய கல்வி நிதிக்காக போராடுவேன்.
ஒருபோதும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன்.
ஒருபோதும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன்.
நான் தமிழ் மொழி பண்பாடு மற்றும் பெருமைக்கு நன்மதிப்பிற்கும் எதிரான எந்த ஒரு பாகுபாட்டையும் எதிர்த்து போராடுவேன்.
நான் தமிழ் மொழி மற்றும் பெருமைக்கு நன்மதிப்பிற்கும் எதிராக எந்த ஒரு பாகுபாட்டையும் எதிர்த்து போராடுவேன்.
எதற்காகவும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன்.
எதற்காகவும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன்.
நான் பெண்கள், விவசாயிகள், மீனவர்கள், நெசவாளர்கள், தொழிலாளர்கள் என ஒவ்வொரு உழைக்கும் வர்க்கத்தின் நலன்களையும் பாதுகாக்க தேவையான நீதிக்காக போராடுவேன்.
நான் பெண்கள், விவசாயிகள், மீனவர்கள், நெசவாளர்கள், தொழிலாளர்கள் என ஒவ்வொரு உழைக்கும் வர்க்கத்தின் நலன்களையும் பாதுகாக்க தேவையான நீதிக்காக போராடுவேன்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன்.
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 ஐயா தந்தை பெரியாரும்
ஐயா தந்தை பெரியாரும்
ஐயா தந்தை பெரியாரும்
ஐயா தந்தை பெரியாரும்
பேரறிஞர் அண்ணாவும்
பேரறிஞர் அண்ணாவும்
பேரறிஞர் அண்ணாவும்
பேரறிஞர் அண்ணாவும்
டாக்டர் கலைஞர் மூகாவும்
டாக்டர் கலைஞர் மூகாவும்
டாக்டர் கலைஞர் மூகாவும்
டாக்டர் கலைஞர் மூகாவும்
இனமான பேராசிரியரும்
இனமான பேராசிரியரும்
இனமான பேராசிரியரும்
இனமான பேராசிரியரும்
முரசொலி மாறனும்
முரசொலி மாறனும்
கட்டி காத்த கழகத்தை
கட்டி காத்த கழகத்தை,
ஊட்டி வளர்த்த தமிழ் உணர்வை
ஊட்டி வளர்த்த தமிழ் உணர்வை
கட்டி காப்போம், கட்டி காப்போம்.
கட்டி காப்போம், கட்டி காப்போம்.
கழக தலைவர் தளபதி தலைமையில்,
கழக தலைவர் தளபதி தலைமையில்,
மக்கள் முதல்வர் தளபதி தலைமையில்,
மக்கள் முதல்வர் தளபதி தலைமையில்,
மா மன்னன் உதயநிதி தலைமையில்
மா மன்னன் உதயநிதி தலைமையில்
கட்டி காப்போம், கட்டி காப்போம்,
கட்டி காப்போம், கட்டி காப்போம்,
கட்டி காப்போம், கட்டி காப்போம்.
கட்டி காப்போம், கட்டி காப்போம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
தமிழ்நாட்டை தலைகுனியே விடமாட்டோம்.
தமிழ்நாட்டை தலை குனிய விடமாட்டோம்.
தமிழ்நாட்டை தலைகுனியே விடமாட்டோம்.
தமிழ்நாட்டை தலை குனிய விடமாட்டோம்.
எங்கள் உயிர், எங்கள் உயிர்
எங்கள் உயிர், எங்கள் உயிர்
தமிழ் மொழி, தமிழ் மொழி.
தமிழ் மொழி, தமிழ் மொழி.
எங்கள் உயிர், எங்கள் உயிர் தமிழ்நாடு, தமிழ்நாடு.
எங்கள் உயிர், எங்கள் உயிர் தமிழ்நாடு, தமிழ்நாடு.
எங்கள் கொள்கை, எங்கள் கொள்கை
எங்கள் கொள்கை, எங்கள் கொள்கை
பெரியார் கொள்கை, எங்கள் கொள்கை.
பெரியார் கொள்கை, எங்கள் கொள்கை.
எங்கள் கொள்கை, எங்கள் கொள்கை
எங்கள் கொள்கை, எங்கள் கொள்கை
அண்ணா கொள்கை, எங்கள் கொள்கை.
அண்ணா கொள்கை, எங்கள் கொள்கை.
எங்கள் கொள்கை, எங்கள் கொள்கை
எங்கள் கொள்கை, எங்கள் கொள்கை
கலைஞர் கொள்கை, கலைஞர் கொள்கை.
கலைஞர் கொள்கை, கலைஞர் கொள்கை.
எங்கள் வழி, எங்கள் வழி
எங்கள் வழி, எங்கள் வழி தளபதி வழி.
தளபதி வழி. எங்கள் வழி, எங்கள் வழி
எங்கள் வழி, எங்கள் வழி தளபதி வழி.
தளபதி வழி. எங்கள் வழி, எங்கள் வழி உதயநிதி வழி.
எங்கள் வழி, எங்கள் வழி உதயநிதி வழி.
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம்.
ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எங்கள் இலக்கு இருநூறு.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எங்கள் இலக்கு இருநூறு.
ஒன்றுபட்டு உழைப்போம்.
ஒன்றுபட்டு உழைப்போம்.
இருநூத்தி முப்பத்தி நாலையும் வெல்லுவோம்.
இருநூத்தி முப்பத்தி நான்கையும் வெல்லுவோம்.
உறுதிமொழி, உறுதிமொழி.
உறுதிமொழி, உறுதிமொழி.
பெரியார் மீது உறுதிமொழி.
பெரியார் மீது உறுதிமொழி.
அண்ணா மீது உறுதிமொழி.
அண்ணா மீது உறுதிமொழி.
கலைஞர் மீது உறுதிமொழி.
கலைஞர் மீது உறுதிமொழி.
அமைப்போம், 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 அமைப்போம்.
அமைப்போம், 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 அமைப்போம்.
கழக ஆட்சி அமைப்போம்.
கழக ஆட்சி அமைப்போம்.
உருவாக்குவோம், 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 உருவாக்குவோம்.
உருவாக்குவோம், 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 உருவாக்குவோம்.
திராவிட மாடல் ஆட்சியை உருவாக்குவோம்.
திராவிட மாடல் ஆட்சியை உருவாக்குவோம்.
திராவிட மாடல் ஆட்சியை உருவாக்குவோம்.
திராவிட மாடல் ஆட்சியை உருவாக்குவோம்.
ஆக்குவோம், ஆக்குவோம்.
ஆக்குவோம், ஆக்குவோம்.
மீண்டும் முதல்வர் ஆக்குவோம்.
மீண்டும் முதல்வராக்குவோம்.
தளபதி ஆக்குவோம்.
தளபதியை ஆக்குவோம்.
உறுதிமொழி, உறுதிமொழி.
உறுதிமொழி, உறுதிமொழி.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன்.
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 வெல்லுவோம். இலக்கு எங்கள் இலக்கு இருநூறு.
எங்கள் இலக்கு இருநூறு.
எங்கள் இலக்கு இருநூறு.
எங்கள் இலக்கு இருநூறு.
வெல்லுவோம் இருநூத்தி முப்பத்தி நாலும்.
வெல்லுவோம் இருநூத்தி முப்பத்தி நாலு.
வெல்லுவோம் இருநூத்தி முப்பத்தி நாலையும்.
வெல்லுவோம் இருநூத்தி முப்பத்தி நாலு.
வெல்லுவோம் இருநூத்தி முப்பத்தி நாலையும்.
வெல்லுவோம் இருநூத்தி முப்பத்தி நாலையும்.
அனைத்து கழக.